அப்படி அப்படி ஒன்று அழுக்கு இல்லாமல்
ஹலோ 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 ரைட். பரிசு ஒன்றில் இரண்டில் இருபத்தி ஏழாயிரத்தி ஒன்று வாரி வழங்கிய ரெண்டாவது மாடு இருங்க, மாட்டை சொல்லிட்டு அப்படியே கொண்டாடம் அப்படியே பரிசு.
மாட்டை சேர்த்து பிடிங்க. ஓகே ரைட், அப்படியே வச்சுக்கோ.
இரண்டாவது பரிசு ஒன்றில் இரண்டுல இருபத்தி இரண்டாயிரத்தி ஒன்று வாரி வழங்கிய உயர் திரு காத்தலிங்கம் தேவர், உயர் திரு கே ஆர் பெரியகருப்ப தேவர் அச்சரம்பட்டி அவர்களுக்கு பந்தய கமிட்டியாளர் சார்பாக கொண்டாட பற்றிக் கொண்டிருக்கிறார். இரண்டாவது தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் அச்சரம்பட்டி மண்ணின் மைந்தர் மாதவ கோனார் வர்த்தினி, மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பிரேம். அந்த மாட்டிற்கு பரிசுத்தை ஒன்று இல்லை இரண்டு இருபத்தி இரண்டாயிரத்தி ஒன்றை வாரி வழங்கி சிறப்பித்த உயர் திரு காத்தலிங்க தேவர், உயர் திரு கே ஆர் பெரியகருப்ப தேவர் அச்சரம்பட்டி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இருவருக்கும் பொன்னாடை பற்றி கொண்டிருக்கிறார். பரிசு வழங்கிய காத்தலிங்க தேவர் திரு பெரிய கருப்ப தேவர் இருவருக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி சிறப்பிக்கிறார்.